நாராயணகிரி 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 கோவிந்தா.
ஏய் ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் ஐயா, பிரசவம் பாப்பியா?
நான் நல்லா பாப்பேன்டா கண்ணு.
பாப்பியா?
நல்லா பாப்பேன்.
எதனா பொருள் வேணுமா? நல்லா பார்த்து கதையை முடிச்சிடுவியா?
ஏய், கதையை முடிக்கிறதா நானு அது நான் கதை முடிச்சுடுறேன்.
உட்காரு, முடிவு தான் வந்துருச்சு உனக்கு தான். உட்காரு.
என்ன முடிவு வந்துச்சு?
உன்னை போதிக்கணுமா எரிக்கணுமா?
டேய்
அவங்கள உட்காரு.
அவர்களை அவர்களை
பையன் நெட்டி சொல்றான் என்னன்னு தெரியல எனக்கு.
இதே மாதிரி தான் பேசியிருந்தான்.
முதல்ல
என்னன்னு வாங்க, என்னன்னு வாங்க. ஐயா, வீட்டுக்கு நல்லா போட்டு போய்க்கிற.
மேல கை தொடப்பட்டு அடிக்க.
ஐயா, பிரசவம் பார்க்கணும் என்ன வேணும்?
தொடப்பு கட்ட, தொடப்பு கட்ட ஒண்ணு வேணும்டா கண்ணு.
யார் தொடப்ப கட்டா? தொடப்ப கட்ட. அப்புறம்
பழைய முறை ஒண்ணு வேணும்டா கண்ணு.
என் புது மரம் வேணாவா?
ஆஹா,
ஏய்,
அப்புறம் என் கரும்பு எதனா உள்ள வெட்ட போறியா?
கொடுவா கத்தி ஒண்ணு வேணும்டா. ஏய், தாய்க்கும் சேய்க்குள்ள தொப்புள் குடி ஒரு அறுப்ப தானே கொடுவா கத்தி.
பரவாயில்ல, நல்லா கை தேர்ந்த கேள்வி. இதெல்லாம் கொடுத்தா
கொடுத்த நல்ல பிரசவம் பாப்பண்டா கண்ணு.
முடிச்சிடுவேன், முடிச்சு போடும்.
உனக்கு பாக்கட்டா பிரசவம்?
ஐயா எடுக்கா, அது ரொம்ப வருஷமா அப்படித்தாங்குது.
என்னடா
நல்லா பிரசவம் பாப்பா.
அத்தனை போல கொடுத்து அரண்மனை
யாருப்பா எஜமானு?
என்னடா இது? டேய்,
தான் வல்லால போய் போட்டு
ஓ,
இந்த
வல்லால கண்ணு
இதுதான் வெள்ளிலியா?
கிழவை பார்த்தா ஒரு மார்க்கமாக தெரிகிறது.
வெள்ளிலியோ?
வெள்ளை எலியில கருப்பு எலி.
வெள்ளிலி.
ஏண்டா முகமோ தெய்வாம்சமாக போட்டிருக்கிறது.
உடலோ தளர்ந்து விட்டது.
டேய், யார் அந்த கேள்வி?
நம்ம தான்.
சரி, உள்ள எடுத்து பாப்போம். சீக்கிரம் இப்போ.
அத்தான் அத்தான் அத்தான், எந்த மன கோவில் சிலையாக அமர்ந்தாயத்தான், மனதோடு மனதாக கலந்தாயத்தான்.
எடுத்தும்போ, எடுத்தும்போ, அப்படி ஓரமாக போடு.
அம்மா வழி தாங்க முடியலப்பா.
எப்பவுமே ஓரமாக போடுற, கீழே உக்காரலாம்.
மலரோடு மலராக மலர்ந்தாயம்.
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயத்தான், மனதோடு மனதாக கலந்தாயத்தான், கனவேனும் தேரேறி பறந்தாயத்தான்,
கனவென்னும் தேரேறி பறந்தாயத்தான்.
கனவேனும் தேரேறி பறந்தாயத்தான், காற்றோடு காற்றாக கலந்தாயத்தான். அம்மா வழி தாங்க முடியலம்மா.
இன்பம் காணாமல் என் வாழ்வு பாழா.
இன்னும் சிலையான நம் தெய்வம் பேசாதத்தான், சருகான மலர் மீண்டும் மலராதத்தான்.
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதத்தான், சருகான மலர் மீண்டும் மலராதத்தான்.
என்றும் சிலையான நம் தெய்வம் பேசாதத்தான், சருகான மலர் மீண்டும் மலராதத்தான், கனவான கதை மீண்டும் தொடராதத்தான். ஐயோ, கனவான கதை மீண்டும் தொடராதத்தான், காற்றான நம் வாழ்வு திரும்பாதத்தான். ஐயோ அம்மா,
ஐயோ இரு இரு வரேன்.
ஐயோ, வலி தாங்க முடியலப்பா. ஐயோ
அடி பாவி, ஐயோ வானா வானான்னு என்ன கஷ்டப்படுறிய.
அம்மா, ஐயோ அடப்பாவி, ஐயோ
ஐயோ ரெண்டு பேரும் இருக்காது, கதவு சாத்திட்டு எல்லாரும் உள்ளவே இருப்பீங்க.
ஐயோ,
கடைக்கு கூட அனுப்ப மாட்டேங்க வேற ஒண்ணு.
வலி தாங்க முடியலடா அம்மா.
ஏம்மா குடும்பம் நாப்பா வலிக்குதுன்னா கொடு, நான் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன்.
ஐயோ அடப்பாவி, ஐயோ
ஏய், அதெல்லாம் மூட்டையா கட்டி கொண்டு வந்து.
அம்மா கத்தாத.
அம்மா,
ஐயா ஐயா 6 மணி கதவு சாத்திங்க, அப்ப வலிக்கலையா?
முடியலடா. ஐயோ வலி தாங்க, ஐயோ முடியலடா
இப்போ தானே வலிக்குது. என்னால கூட முடியல அம்மா.
அம்மா.
கடவுளே, வீட்டுக்காரர் இல்ல, வயசான ஆயா வச்சாந்துக்கிறாரு
ஐயோ என்னது, எதற்காக வந்திருக்கிறாங்க?
பிரசவம் பார்க்கறதுக்கு.
ஐயோ
கத்தாதடி, ஐயோ என்ன வந்து கத்துற போடுது, என்ன எனக்கு பயமா இருக்குது.
பாவி, எனக்கு பிரசவம் பார்ப்பதற்கு வயதான மூதாட்டியா ஏண்டா அவங்கள பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடா.
ஐயா ஐயா ஏன் நீ பாய போடுறேன்னு சொல்லு. இந்த உலகத்துக்கே பிரசவம் பார்த்தது அந்த அம்மா தானா. அதனால பிரசவம் முடிஞ்சிடும், நீ இங்கே இருட்டாரு நிமித்திக்கின்னு வராதாங்க. இது என்ன கோலம் பண்ண போதோ? ஐயோ இதுக்கு பகல்லையே பசு மாடு தெரியலையாம்மா, அது எந்த கோடலை பிடிச்சி வெளியே ஏத்தாருமோ? என்னத்த வாரி கடாசுமோ?
கோழி மதிக்காதீங்கண்ணே.
ஆயா
சொல்லுடா.
எங்களை நீ வைக்கிற?
எனக்கு ஆசைமா.
ஐயோ
ஐயா
ஐயோ ஐயோ
நிதாசனி, கவலைப்படாதம்மா, நான் நல்லா பிரசவம் பாப்பம்மா, நீ கவலைப்படாதம்மா.
பாட்டிமா, ஐயோ உங்களை பார்த்தாலே என்னுடைய உள்ள நான் நடுங்குகிறது. உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு பாட்டிமா.
அப்படியா நிதாசனி?
என்னால வலி தாங்க முடியல பாட்டிமா.
வலி தாங்க முடியல. இங்க வலிக்குதா?
ஐயோ
இங்க வலிக்குதா? இங்க வலிக்குதா?
ஐயோ பாட்டிமா,
இங்கே வலிக்குது. நிதாசனி, என்னை நன்றாக உற்றுப்பா.
பாட்டிமா, என்னால வலி தாங்க முடியல பாட்டிமா.
வலி தாங்க முடியலையா?
பாட்டிமா, ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறு நோகுதம்மா.
கவலைப்படாதே, கவலைப்படாதே, கவலைப்படாதே நிதாசனி,
என்னால வலி தாங்க முடியல. ஐயோ
ஐயோ நான் என்ன செய்வேன்?
கவலைப்படாதே.
அடிவயிறு நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன்? என் அடிவயிறு நோகுதம்மா. என் அங்கம் பதறுதம்மா, என் அங்கம் பதறுதம்மா, எனக்கு அடிவயிறு நோகுதம்மா.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
கவலைப்படாதே நிதாசனி, கவலைப்படாதே.
அம்மா, கோடி முட்டை கண்கள், கோடாரி பற்கள், விண்ணுக்கும் மண்ணுக்கும் அகோர உருவம். அம்மா, நான் என்ன தவறு செய்தேன்? நான் என்ன தாயை தவறு செய்தேன்? என்னை எதற்காக அம்மா துரத்திக் கொண்டு வருகின்றேன்?
அடே பைத்தியக்காரி, உன் வயிற்றிருப்பது யார்?
என்னுடைய குழந்தை அம்மா.
பைத்தியக்காரி யார் தெரியுமா? இந்த பாவனுக்கு படையக்கூடிய பரமன் உன் கருவில் கழுத்திருக்கின்றார்.
ஐயோ தாயே, அம்மா, ஐயோ நான் என்ன செய்வேன்?
செய்யலாமா? டேய், இந்த பாமரக்கு படைப்பு பாருமா?
அழிந்தது எங்கள் வாழ்க்கை.
யோனி வயில் பிறந்தா இந்த உலகம் தாங்குமா?
அம்மா,
டேய், இந்த உலகம் தாங்குமா? தாங்காது.
ஐயோ நான் என்ன செய்வேன்? அழிந்தது இந்த வாழ்க்கை.
ஐயோ நான் என்ன செய்வேன்?
டேய், செய்யலாமா?
அழிந்தது எங்கள் வாழ்க்கை.
இப்படிப்பட்ட செயலை செய்யலாமா?
ஆகாத துயரமெல்லாம் ஆனது என்ன?
அன்னையே, அன்னையே,
உலகாலும் நாயகனே,
டேய், இந்த உலகத்தாலும் ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி.
உனக்கென்ன அம்மா,
உலகாளும் நாயகியே,
வயிற்று கிழிச்சிரும்.
உமக்கென்ன என் மேல் கோபம்?
ஆகாத துயரமெல்லாம்
டேய், துயரை நீ செய்யலாம். செய்யலாமா?
ஆனது
அன்னையே, அன்னையே.
அம்மா.
தலைகறி எத்தும்பா, தலைகறி
எனது போதி உன் யோனிவையில் பிறந்தால் இந்த உலகம் தாங்குமா? அப்படி பிறந்தாலும் கோடியாரக்கராக மாறிவிடுவாய்.
யார் தெரியல.
அதனால் உன் வயிற்றை கிழித்து எனது சாமியால் மீட்டெடுக்க போகிறேன். வாடி, வா வா வா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா!
பண்ணுங்கடா. இரு இரு இரு.
வாய்காசுத்திகளை கருவாகி வாசிதங்களை பிள்ளையை பிறந்திருக்கிறாய். இன்று சிவன் பிறந்த ராத்திரி, சிவன் ராத்திரி.
கோவிந்தா கோவிந்தா.
அது மட்டுமல்ல, நாளை அம்மாவதை அது மட்டும் கிடையாது, எனக்கு அகோர பசி வல்லாளகண்டனை வதம் செய்து நான் சூழல போகிறேன். ஓம் சக்தி.
இந்த கசமா
ராய் ரஜினி முருகா வணங்க.
ஆமா, பெருசா பார்த்து விட்டாளா?
உள்ளே சென்றார் கிழவி.
எங்கவா பெருசா பார்த்து விட்டாளா?
எங்க டீக்கார ஆளை காணோம்.
முடிஞ்சிச்சுங்க எல்லா வேலையும்.
என்ன வழி முடிஞ்சிச்சா? என்னடா சொல்ற?
வந்தது யாரு?
யாரு?
ஆத்தா.
ஆத்தா, அடங்கு ஆத்தா, என்னடா சொல்ற?
ஒருத்தனா கேக்குற எப்பா வயதான கேள்விகளா பாருங்க. அகோரமான உருவம், கோழி முட்டை கண்கள், கோடாரி பற்கள்.
அப்புறம் உருவமா பற்கள்
அம்மாவுக்கு குழந்தை பிறக்கலன்னு அம்மா வயிற்ற கிழிச்சு அம்மா இறந்துட்டாங்க ஐயா.
வைத்து கிழித்து குழந்தை எடுத்து சென்று விட்டாரா? ஐயோ ஐயோ ஐயோ, என் மனைவி இறந்து விட்டாள். அது சரி,
ஆளுங்க சொல்லியே தெரியும் எனக்கு.
என் தம்பி இறந்து விட்டால்
என் மனைவி நிசாசனை விட்டு விட்டான்.
என் மனைவி கொண்டவள் யார்? இப்போது அந்த ஆலயங்களை அடித்து நொறுக்கு.
அப்பா
என் மனைவி என்ன தவறு செய்தார்? ஏன் அவளை கொன்றாய்?
அரக்கனாயே, அன்று என்ன வர வாங்கினாய்?
ஓ, அந்த ஈசனே எனக்கு மகனாக பிறக்க
என்ன வர வாங்கினாய்?
என்ற மரத்தை வாங்கியிருக்கிறேன்.
அம்மா அம்மா தாயே, ஆத்தான்னு சொன்னான் ஓத்தான்னு கேட்கறான்.
என்னடா?
நீ முத்து மாரியா மாறி அவனை மூச்சு எடுத்து முடிவியோ, இல்ல தண்டு மாரியா மாறி அவனை தடவி தூக்கி முடிவியோ, இல்ல அங்காள அம்மாவா மாறி அவனை புக்குன்னு வாயில போட்டு.
ஐயோ, அவனுக்கு நான் ஊருக்கா நான் அமுக்குன்னு போட்டுதான்.
ஆமா, ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி பிரியாணி ஆட்டுக்கறி.
இப்ப நான் தான் சொல்லுகிறேன்,
வாங்க என்ன?
அரக்கனாயே, டேய், வைகாசி திங்களே கருவாகி மாசிகளை பிள்ளை பிறக்க வேண்டும் என்று அன்று நீ வர வாங்கினாய்.
உண்மைதான்,
அப்படி செய்யலாமா?
ஏன் செய்யக்கூடாது?
அந்த பரமன் யோனியில் பிறந்தால் இந்த உலகம் தாங்குமா? அல்லது அப்படி பிறந்தாலும் கொடிய அரக்கனாக மாறிவிடுவான்.
உண்மைதான்.
செய்யலாமா? இப்படிப்பட்ட செயல் செய்யலாமா?
என்ன செய்ய முடியும் உன்னை?
அதனால் உன் மனைவி நித்தாத்தனை வைத்து கிழித்து என் சாமியை மீட்டெடுத்து விட்டேன்.
எப்படி என் மனைவி வைக்கிட்டாலோ அப்படியே இப்போது பார்.
உன் வாழ்க்கை நான் கிழிக்க போகிறேன்.
அது என்னடி முத்தனை?
என்னடா பிரச்சனை?
நான் வதம் செய்தோம் என் ரத்தப்பாக்கு தீரவில்லை. அதனால் இந்த உலகம் சென்று என் அங்கப்பத்திற்க போகிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தங்கா, வைகுந்த வாச நாகிய நான் அதர்மங்களை அழித்து தர்மத்தில் நிலைநாட்டக்கூடிய ஆண்டவர். காலம் இல்லாததால் இந்த கோலத்தில் வந்திருக்கிறேன். கவலை கொள்ள வேண்டாம் அம்மா. உன் கணவனுக்கு பிடித்ததோ பித்தவெறி, உனக்கு பிடித்ததோ இரத்த வெறி. பாழும் பிரம்ம கபாலத்தை கரங்களில் ஏந்தி கொண்டு அடங்கா பிடாரியாக சுற்றித் திரிகின்றார். அம்மா, உனது ரத்த வேரி அடங்க வேண்டும் என்றால்,
அப்படி என்றால்
வல்லாள கண்டனை கொன்று
என் ரத்த பசி தீரவில்லை.
இப்பொழுது உன் ரத்த பசி அடங்க வேண்டும் என்றால்
ஆனால்
தீ என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டாம்.
அங்க பிரம்ம தீர்த்த குளத்திலே குளிக்க வேண்டும்.
உண்மைதான்.
அங்கிருந்து என் கரத்தில் இருக்கக்கூடிய 100 மணிகளை உனக்கு நான் தருகின்றேன்.
அங்கிருந்து அப்படியா?
அம்மா, அந்த திருவண்ணாமலையிலிருந்து மேல் நோக்கி ஒவ்வொரு மணிகளாக போட்டுக்கொண்டே செல்ல வேண்டும்.
ஓம் சக்தி. செல்ல வேண்டும்.
ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு மலைகளாகவே தோன்றும்.
தோன்றும்.
நான் கொடுத்த மணி எவ்வளவு?
100 மணிகள்.
100 மணியும் 100 மலைகளாக தோன்றும்.
உண்மைதான். அப்படியா?
நீ மேலே போட்டது மேல் மலையனூர்.
உண்மைதான்.
மணிகள் எல்லாம் மலைகளாக தோன்றி அந்த இடத்திலே மேல் மலையனூர்,
தோன்றி ஓம் சக்தி.
மேல் மலையனூர், மேல் மலையனூரிலே வட்ட பாறை மீது அகோர கோலமிட்டு அடங்கா பிடாரியாக பெரியாயி ரூபம் கொண்டு நீ அமர வேண்டும். உன் கணவனும் பெரிய ஆண்டவனாக உனக்கு துணையாக வந்து சேருவான். மாலாகிய உன் கண்ணன் அண்ணன் உனக்கு பம்பை அடிக்கும் பாலகனாக வந்து சேருவோம். உனது பிள்ளைகள் விநாயகனும் முருகனும் சிலம்பாடும் பக்தர்களாக வருவார்கள். பெண் உருவமாக அகோர கோலம் கொண்டு நீ தனித்து செல்லக்கூடாதம்மா. கள்ளி காட்டிலே பிறந்த கள்ளிக்காத்தா உன் பாவாடை அறையில் பிறந்ததால் பாவாடராயன், பாவாடராயன் உன் மகனை துணைக்காக அழைத்து செல்ல வேண்டும். பாவாடராயன் குடிப்பதற்காக தண்ணீர் கேட்க தாயனூர் தேசத்திலே ஓர் இரவு நீ தங்கியதால் தங்கினால் தாயனூர் தேசம் ஆலயத்திலே நீ அமர்ந்து முத்து முத்துக்களாக உன் முகத்தில் வேர்வை சிந்த அன்று முதல் நீ முத்தாள் அம்மனாக வடிவமெடுக்க. நான் கொடுத்த மணியின் பிரகாரம் உன் அண்ணன் அங்கு வந்து சேருவேன். மேல் மலையனூர் சத்திரத்தில்.
ஓம் சக்தி. 1 2 90 100.
போடல.
இந்த இடமே மலையனூர். இந்த மலையனூர் எல்லையிலே நான் அங்காலே வைக்கிறேன். ஓம் சக்தி.
என்னை பெற்றவாளே பெரியவாளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கோ. அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ. உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கோ. அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ.
என்னை பெற்றவளே பெரியவளே, உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கோ. அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ. உடுக்கை சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கோ. அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ. நான் படைத்த ஞானம் எல்லாம் நீ கொடுத்த பிச்சை, நீதானே தமிழ் எடுத்து பாடும்படி வச்ச.
அம்மா மேல போடு.
ஆத்தானே ஆலமரம் நான் உனது விழுது, அடிநிழலில் குடியிருப்பேன் பாதங்களை தொழுது. என பெற்றவளே பெரியவளே, உடுக்க சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கோ. அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ. கூழு காய்ச்சி ஊத்தினாலும் குடிக்கிற வேண்டிதான். கூழு காய்ச்சி ஊத்தினாலும் குடிக்கிற வேணிதான். அந்த கூழ் குடிச்சா வாயாடு பாத்திரமணிதான். பட்ட பட்ட பொட்டு வச்சு மஞ்சள் புத்தி வருவேன். வளர்ந்த பிள்ளை அழுதது நான் வரம் எனக்கு தருவேன். ஆத்தாடி ஆலமரம் நான் உனது விடுது, அது நிழலில் குடியிருப்பேன் பாதங்களை தொழுது. என்னை பெற்றவனே பெரியவனே, இந்த சத்தம் காதில் வாங்கி போட்டுக்கோ. அம்மா உன் புகழை பாடுகிறேன் கேட்டுக்கோ.
ஹலோ. ஓம்.
மேல்மலையனூர் எல்லையிலே அடகா பிடாரியாக பெரியாய் உருவம் கொண்டு பெரியாய் அம்மனாக அவதரித்துக் கொண்டிருக்கும் அங்காள பரமேஸ்வரி அப்பொழுதும் அவளுக்கு வரும் ஆடு கோழி முக்காவினை பெற்று ஏவல் பில்லி சூனியம் தீர்க்கக்கூடிய செய்வினை கோளாறுகள் அகற்றக்கூடிய அங்காள அம்மனாக இந்த கலியுகத்திலேயே அவதரித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுதும் அவளுக்கு இரத்த பசி தீரவில்லை என்றார். துரோபர யுகத்திலே பாஞ்சாலியாக அவள் பிறந்து மாய கண்ணனாக பகவான் பிறந்து 18 18 நாள் பாரத போர் ஏற்படுத்தி அந்த பிரம்ம கபாலத்துக்கு உதயத்தை சேர்க்கிறேன் என்று சபதம் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நமது மேல்பேட்டை கிராமத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்கம் என்ற புட்டிலே அகிலத்தை காக்க வந்த அங்காள பரமேஸ்வரி அம்மன் எப்படி மேல்மலையனூரிலே பட்ட பாறை மீது காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதே போன்று இந்த மேல்பேட்டை கிராமத்திலே காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் திரளாக வந்து அம்மன் அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். பொம்பளைங்கெல்லாம் உட்காருமா, ஆம்பளை போய் சாணம் தெளிக்கிட்டோம்.
மேல்பேட்டை வாருங்கள், இங்கு அங்காள் அம்மனை பாருங்கள். மாங்கல்யம் காத்திடுவாள் அம்மா, மகிமை பல.
மகிமை பல புரிந்திடுவாள். மேல்பேட்டை வாருங்கள்.